அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வாழ்ந்த சித்தர்கள் சித்து செய்து விளையாடும் மனத்தை தெய்வமாக கொண்டவர்கள். இப்படிப்பட்டவர்களில் 18 பேர் தொகுக்கப்பட்டு பதினெண் சித்தர் என குறிப்பிடப்பட்டனர். அவர்களில் ஒருவர் குதம்பை சித்தர். மாங்காய் பால் உண்டு மலைமேல் இருப்போருக்கு தேங்காய்பால் எதுக்கடி குதம்பாய் தேங்காய்பால் எதுக்கடி என்று கூறியுள்ளார். இந்த பாடலின் விளக்கம், கபால தேன் எனும் மூலையில் சுரக்கும் அமிர்தத்தை உண்டவர்களுக்கு வேறு நீர் திரவங்கள் தேவையில்லை என்று கூறுகிறார். சித்தர்களில் குதம்பை சித்தர் வித்தியாசமான சித்தர். பெண் ரூபங்கொண்ட சித்து என போகர் இவரை பற்றி குறிப்பிடுகிறார். மாயவரத்தில் வாழ்ந்து அங்கேயே சித்தி அடைந்தவர். இவர் ஒரு பெண் சித்தர் என்றும் சிறிது காலம் பெண் உடலில் வாழ்ந்தவர் என்றும் மாறுபட்ட கருத்துகள் உண்டு. குதம்பை என்பது பெண்கள் காதில் அணியும் ஒரு வகை தொங்கட்டான் போன்ற பழைய அணிகலனாகும். குதம்பை சித்தர் பசுக்களை மேய்க்கும் தொழில் செய்து வந்த தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர். இவருடைய தாய்க்கு இவர் மீது பாசம் அதிகம். அதனால் பெண் குழந்தை போல அழகாக இருந்த குழந்தைக்கு காதில் குதம்பை அணிவித்து மகிழ்ந்தார். மகனின் காதில் குதம்பை ஆடும் அழகைக் கண்டு குதம்பாய் குதம்பாய் என செல்லமாக அழைக்கத் தொடங்கினாள். அந்த பெயரே அவருக்கு நிலைத்தும் விட்டது.